வைணவத்தில் இரு பிரிவுகள் உண்டு. ஒன்று வடகலை, மற்றொன்று தென்கலை. இதில் தென்கலை பிரிவின் ஆச்சாரியராக விளங்குபவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆவார். ஸ்ரீமன் நாராயணனின் படுக்கையாக விளங்கும் ஆதிசேஷன் திரேதாயுகத்தில் ராமாவதாரத்தில் ஸ்ரீ லக்ஷ்மணனாகவும், துவாபர யுகத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் ஸ்ரீ பலராமனாகவும், பின்னர் கலியுகத்தில் ஸ்ரீ ராமானுஜராகவும், பின்னர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளாகவும் அவதரித்தார். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரியில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு அவதரித்தார். வைணவத்தில் உள்ள ரகசியார்த்தங்கள், வேத வேதாந்தங்கள், ஆழ்வார்களின் அருளிச் செயல்கள் ஆகியவற்றின் பொருளை தம் திருத்தக்கப்பானரிடம் கற்று பிறகு தம் ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளையின் ஆணைப்படி திருவரங்கம் சென்று சம்பிரதாய விஷயங்களில் ஈடுபாடு கொண்டு அங்கேயே தம் வாழ்நாளை கழித்தார். ஓலைச்சுவடிகளில் கற்றும் கற்றவற்றை மிக கஷ்டப்பட்டு பின்வரும் சந்ததியினருக்காக ஏற்படுத்தியும் இடையிடையே எல்லா திவ்ய தேசங்களுக்கும் சென்று சேவித்து ஆங்காங்கே சன்னதி முறைகளை நெறிப்படுத்தியும் ஓராண்டு காலம் தொடர்ந்து திருவரங்கன் திருமுன் முன்பு திருவாய்மொழி பேருரை நிகழ்த்தி அரங்கனாலேயே மனமகிழ்ச்சியினாலால் ஆச்சாரிய பிரபத்தி போன்ற ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் என்ற தனியன் சமர்ப்பிக்கப்பட்டு இன்றளவும் எல்லா தென்கலை திவ்ய தேசங்களிலும் திவ்ய பிரபந்த சேவை தொடக்க ஸ்லோகமாக நம்பெருமாள் நியமனப்படி நடக்கும்படியான ஒரு பெருமை இவரையே சாரும். ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆண்டாளுக்கு நடக்கும் எண்ணெய் காப்பு உற்சவ நீராட்டம் மிகவும் ஏற்ப ஏற்றமுடையது. அதை தரிசிப்பதற்காக ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எழுந்தருளிய போது ஏழு நாள் நீராட்ட உற்சவம் முடிந்ததைக் கண்டு வருந்திய மாமுனிகளுக்காக மீண்டும் ஒரு முறை எண்ணெய் காப்பு உற்சவத்தை நடத்தி காட்டினார் ஸ்ரீ ஆண்டாள். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் முக்கியமாக ஆழ்வார் அருளிச் செயலான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மிக்க ஈடுபாடு கொண்டவர். அதற்கான வியாக்கியானங்களை அருளிச் செய்துள்ளார். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அவதரிக்காவிடில் ஆழ்வார்களின் அருளிச் செயல்கள் ஆற்றில் கரைந்த புலியாக மறைந்திருக்கும். தம் உபதேச ரத்னமாலையில் ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி ஏறார் வைகாசி விசாகத்தின் ஏற்றத்தை பாரே பாரோர் அறிய பகர்கின்றேன் என்றும் ஸ்ரீ ராமானுஜரை எந்த எதிராசர் இவ்வுலகில் எமக்காக வந்துதித்த நாள் என்றும் பெருமிதம் பொங்க கூறுகிறார். அடுத்து திருவாய்மொழி நூற்றந்தாதி என்னும் பகுதியில் திருவாய்மொழியின் ஒவ்வொரு பத்து பாசுரங்களையும் ஒரே வெண்பாவில் உள்ளடக்கி திருவாய்மொழியின் ஆயிரம் பாசுரங்களுக்கு அதன் சாரமாக ரசமாக திருவாய்மொழி நூற்றந்தாதி என்ற பிரபந்தத்தில் அந்தாதியாக தொகுத்துள்ளார். இவர் அருளிய பிரபந்தங்கள் உபதேச ரத்னமாலை, உப திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம், ஞானசாரம், பிரேமேய சாரம், சப்தகாதை முதலியனவாகும். இறுதியில் திருவரங்கத்தில் திருநாடு அலங்கரித்தார். இவருடைய காலத்தில் தன் சித்தாந்தங்களை பரப்ப அஷ்டதிக்கஜங்கள் என எண்மரை நியமித்தார். அவர்களின் வழி வந்தவர்களில் ஒருவர்தான் தற்போது வானமாமலை மடத்தையும் அந்த திருக்கோயிலையும் நிர்வகித்து அதன் அலங்கரித்து வருபவர் ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ஜீயர் சுவாமிகளாவார். இவருக்கு செம்பொற்கழலடி, பொன்னடியாம் செங்கமலப்போது எனும் விருதுகள் உண்டு. ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் அவதார தினமான ஐப்பசி திருமூலத்தன்று ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திருக்கரங்களில் அலங்கரித்த கணையாழியை இன்றும் உள்ளது. சுவாமிகள் தன் விரலில் தரித்து பக்தர்களுக்கு தீர்த்தம் சாதிப்பது இன்றளவும் நடந்தேறி வருகிறது. அது நமக்கு கிடைக்க பெரும் பேராகும். இவருடைய அவதார மகோத்சவம் திருவல்லிக்கேணி, வானமாமலை, காஞ்சிபுரம், திருவஹீந்திரபுரம் ஆகிய திவ்ய தலங்களில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த திவ்ய தேச பெருமாள் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சன்னதிக்கு எழுந்தருளி மங்களாசாசனம் நடைபெறும். அவதார உற்சவம் வெள்ளிக்கிழமை வருமானால் தாயாரோடு சேர்ந்து மங்களாசாசனம் நடக்கும். திருவகீந்திரபுரத்தில் வெளியே உள்ள சன்னதியில் ஸ்ரீ மணவாள மாமுனி எழுந்தருளி பத்து நாள் உற்சவம் நடைபெறுகிறது. இப்புவியில் அரங்கேற் கீடளித்தான் வாழியே, எழில் திருவாய்மொழி பிள்ளை இணையடியோ வாழியே, ஐப்பசியில் திருமூலத்தவரித்தான் திருமூலத்தவரித்தான் வாழியே, அவசரப் பெருஞ்சோதி அனந்தான் என்றும் வாழியே, எப்புவியும் சீரிசைலமயத்த வந்தோன் வாழியே, ஏறாறு மெதிராஜ ரிணவுதித்தான் வாழியே, முப்புரி நூல் மணிவடமும் முக்கோல் தரித்தான் வாழியே, மூதறிய மணவாள மாமுனிகள் வாழியே. அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தன்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.